சமீபத்தில் தான் பிள்ளையார் சதுர்த்திங்கிறது முடிஞ்சு பிள்ளையார் சிலைகளை கடலில் கரைக்கக்கூடிய வைபவம்லாம் நடந்துச்சு. ரொம்ப விமர்சையாக பல இடங்கள்ல அது நடந்தது. ஆனால் இந்த பிள்ளையார் சதுர்த்தி அப்படிங்கிறது இவ்வளவு கிராண்டாக நடக்கிறதுக்கான காரணம் என்ன? பிள்ளையார் தமிழர்களுடைய கடவுள் தானா? அது எந்த அளவுக்கு உண்மை? இல்லை ஒரு சில பேர் சொல்கிற மாதிரி பௌத்த மதத்தில் இருக்கக்கூடிய புத்தர் சிலைகளுடைய தலைகளை வெட்டிட்டு அதில் வந்து யானைகளுடைய தலைகளை பொருத்தி தான் பிள்ளையார் அப்படிங்கிற ஒருத்தர் உருவாக்கப்பட்டாரா? அது எந்த அளவுக்கு உண்மை? இப்படி பல கேள்விகள் பிள்ளையாரை சுற்றி சுற்றிக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு அதெல்லாம் தான் நம்ம பிரித்து பார்க்க போகிறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு நம்ம தரிசிக்க போகிறது பிள்ளை யார். ஆனால் இந்த பிள்ளை யாருப்பா அப்படின்னு கேட்கறதுல இருந்து தான் விநாயகருக்கு பிள்ளையாருங்கிற பேர் வந்துச்சு அப்படின்னு ஒரு கதை சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆனால் யாருப்பா இது அப்படின்னு நீங்கள் ஷாக் ஆகிற மாதிரியான ஒருத்தரை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன். யாருன்னா இதோ இவங்க தான். என்னடா இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன்னு ஃபோனை கட்டுறேன்னு பார்க்குறீங்களா? இப்போ பாருங்க. Me and my friend go to park yesterday.
My friend and I went to the park yesterday.
பார்த்தீங்களா? இவங்க தான் Miss Nova, Supernova AI spoken English கோர்ஸோட சூப்பரான ஏஐ. நான் தப்பாக இங்கிலீஷ் பேசினப்போ கூட அதை கரெக்ட் பண்ணி எவ்வளோ கிளியராக எப்படி பேசணும்னு சொல்லித்தராங்க பாருங்க. ஏன் உங்களுடைய குழந்தைகளுக்கு இந்த ஸ்போக்கன் இங்கிலீஷ் கோர்ஸுங்கிறது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும்னா, முதல் விஷயம் வந்து என்னென்னா, 24 மணி நேரம் உங்கள் குழந்தைகளோட வந்து இங்கிலீஷில் இன்ட்ராக்ட் பண்ணி இங்கிலீஷில் டவுட்ஸை கிளியர் பண்ணுறதுக்கு மிஸ் நோவா அப்படிங்கிற ஏஐ வந்து இந்த Supernova AI spoken English கோர்ஸில் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அந்த ஏஐயோட சேட் பண்ணியே உங்களோட குழந்தைகளால் இங்கிலீஷ் கற்றுக்க முடியும். அது மட்டும் இல்லை, தமிழில் பேசி கூட இந்த ஏஐ மூலமாக இங்கிலீஷை உங்கள் குழந்தைகளால் கற்றுக்க முடியும். ரெண்டாவது, குழந்தைங்களுக்கு போர் அடிக்காமல் இங்கிலீஷை வந்து ரொம்ப ஆர்வமாக கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய ஃபன் அனிமேஷன்ஸோட 100க்கும் மேற்பட்ட ஆக்டிவிட்டீஸை வந்து இவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த இன்ட்ராக்டிவ் ஆக்டிவிட்டீஸ் மூலமாக ரீடிங், லிசனிங், ஸ்பீக்கிங், வொக்காபுலரி, அப்புறம் கிராமர் மாதிரியான முக்கியமான இங்கிலீஷ் ஸ்கில்ஸ்லாம் உங்கள் குழந்தைங்களால் ஈஸியாக கற்றுக்க முடியும். இந்த சூப்பர்நோவா கோர்ஸில் டீச்சிங்க்கு ஏஐ மட்டும் இல்லை, உங்கள் குழந்தைங்களுக்குன்னு ஒரு பர்சனலான ஹியூமன் டீச்சரையுமே வந்து அசைன் பண்ணுவாங்க. அவங்க உங்கள் குழந்தைங்களோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்தையுமே மானிட்டர் பண்ணி அதற்கான ஃபீட்பேக்கை வந்து Whatsappல வந்து அனுப்பிக்கிட்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த குழந்தைகளுக்கு தொடர்ந்து மென்டார்ஷிப் கொடுத்து கோர்ஸ் முழுக்க அவங்கள மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க இவங்க. ஒரு பேரண்ட்டாக எனக்கு இங்கிலீஷ் நாலேஜுங்கிறது பெருசாக இல்லை, இல்லைன்னா நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன், ஒர்க்கு எனக்கு அதிகமாக இருக்குது, அதனால் போதிய அளவுக்கு டைம் இல்லை, இல்லைன்னா என் குழந்தைங்களுக்கு நல்லாவே இங்கிலீஷ் கற்று தர முடியும் அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா இனிமேல் உங்களுக்கு அந்த கவலையே வேண்டாம். இந்த ஏஐ ப்ளஸ் ஹியூமன் டீச்சர் காம்பினேஷனில் இருக்கக்கூடிய Supernova AI spoken English கோர்ஸுங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போவே ஜாயின் பண்ணி பலன் பெறுங்க. இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணுறதுக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணக்கூடிய முதல் 1000 பேருக்கு 50% ஆஃபரையுமே இவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ மிஸ் பண்ணிடாமல் உடனே போய் ரெஜிஸ்டர் பண்ணிவிடுங்க.
பிள்ளையாருக்கு ஆணை முகத்தான், கணபதி, விநாயகர்னு ஏகப்பட்ட பேர்கள் இருக்கு. முழுமுதற் கடவுள்னா அது பிள்ளையாருன்னு தான் சொல்லுவாங்க. அதனால தான் எந்த ஒரு விஷயம் தொடங்கணும் அப்படின்னாலும் பிள்ளையார் சுழி போட்டு தொடங்கணும்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பழக்கமும் நம்மக்கிட்ட பல பேர்கிட்ட இன்னைக்கும் இருக்கு. பிள்ளையார் வந்து செல்வத்தை கொட்டி கொடுக்கக்கூடிய கடவுள், ஞானத்தை அள்ளித்தரக்கூடிய கடவுள், தடைகளை தகர்த்தெறியக்கூடிய கடவுள்னு ஏகப்பட்ட விதத்துல பிள்ளையாரை வந்து வேண்டக்கூடிய வழக்கம்ங்கிறது இருக்கு. அதே மாதிரி எந்த கடவுளுக்கும் இல்லாத அளவுக்கு பிள்ளையாருக்கு தான் வெவ்வேறு வெரைட்டியான டிசைன்ஸுங்கிறது அப்படியே கச்சிதமாக பொருந்தும். நீங்கள் பிள்ளையார் சதுர்த்தி ஊர்வலத்தை எடுத்தீங்கனாலே டிசைன் டிசைனாக வெரைட்டி வெரைட்டியாக பிள்ளையார் வந்துக்கிட்டே இருப்பார். இப்படி எந்த வகையான ஆர்ட் ஃபார்ம்லையும் பிள்ளையாரை வந்து பொருத்தி பார்த்துட முடியும். இந்தியா முழுக்கவுமே பிள்ளையாருக்கான ஒர்ஷிப்புங்கிறது ரொம்ப பரவலாகவே இருக்குது. இந்தியா மட்டும் இல்லாமல் பல நாடுகள்லையுமே பிள்ளையாருக்கு ரொம்ப முக்கியமான இடம் அப்படிங்கிறது இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில நாடுகளுடைய ரூபாய் தாள்களில் கூட பிள்ளையாருங்கிறவரை பதிச்சிருப்பாங்க. ஏன்னா அப்போதான் செல்வம் அதிகமாக நாட்டுக்கு வளரும் அப்படிங்கிறதுக்கான காரணமாக கூட அதை வச்சிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பிள்ளையார் எங்கிருந்து தோன்றினார், அவருடைய ஹிஸ்டரி என்ன, பூர்வீகம் என்ன அப்படிங்கிற தேடலுக்கு நம்ம போகலாம்.
பிள்ளையார்பட்டி ஹீரோ நீதான்ப்பா, கணேசானி கருணை வச்சா நானும் ஹீரோப்பா.
பிள்ளையார் அப்படின்ன உடனே நிறைய பேருக்கு பிள்ளையார் பட்டி ஞாபகம் வரும். பல பேருக்கு பிள்ளையார் சதுர்த்திக்கான ஊர்வலங்கள் ஞாபகம் வரும். அந்த பிள்ளையார் சதுர்த்தி ஊர்வலம்ங்கிறது எதனால் தொடங்குச்சு? ரொம்ப பாரம்பரியமாக வந்து நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இது அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மையா? அதை முதல்ல பார்ப்போம். வருடம் 1893 பிரிட்டிஷ் ஆட்சிக்கு கீழே இந்தியா அப்படிங்கிறது இருக்கு. அந்த காலகட்டத்தில் பால்ய வயது திருமணம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக நடக்கக்கூடிய காலகட்டம். அதை தடுக்கணும் அப்படின்னு யோசிச்ச பிரிட்டிஷ் அரசு என்ன பண்ணுறாங்கன்னா, சிறு வயதில் திருமணம் பண்ணிக்கிறது சரியில்லைன்னு சொல்லி ஒரு தடை சட்டத்தை உருவாக்குறாங்க. அப்போ பிரிட்டிஷுக்கு எதிராக சுதந்திர வேட்கைங்கிறது உருவாகிட்டு இருந்த காலகட்டம். எங்களுக்கு விடுதலை வேணும், நீ நாட்டை விட்டு வெளியில போ அப்படிங்கிற போராட்டம் முன்னெடுக்க வேண்டிய காலகட்டமாக அது இருந்துச்சு. அந்த சமயத்தில் லோகநாயகர் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய பாலகங்காதர் திலக் அவர்கள் மக்களை ஒன்று திரட்டி அரசுக்கு எதிராக போராட வைக்கிறதுக்கான வழிகள் என்ன இருக்குன்னு யோசிச்சார். மக்கள் எல்லாரையும் ஒன்றா சேர்க்கறதுக்கு வழக்கமாக சுதந்திரம் வேணும், விடுதலை வேணும்னு சொல்லி புரிய வச்சுலாம் சேர்க்க முடியாது. அதுக்கு பதிலாக வேற ஒரு விதத்தில் மக்களை ஒன்று திரட்டணும்னு அவர் யோசிச்சப்போ அவர் கையில் எடுத்தது தான் பிள்ளையார். அதுக்கு முன்னாடி, அதாவது 1893க்கு முன்னாடி வரைக்கும் பிள்ளையார் அப்படிங்கிறவருடைய சதுர்த்தி அப்படிங்கிறது உயர் சாதிக்கு மட்டுமே சொந்தமாக இருக்கக்கூடிய ஒன்றா இருந்துச்சு. பரவலா பிள்ளையாருங்கிறவர் மக்கள் மத்தியில இல்லை. ஆனால் 1893க்கு அப்புறமா தான் இந்த நிலைமை அப்படிங்கிறது மாறுச்சு.
பாலகங்காதர் திலக் அவர்கள் பிள்ளையார் அப்படிங்கிறவரை ஒரு ஐடியாலஜியாக பார்த்தார். நாம் சாதி பேதம் இல்லாமல் ஒன்றா ஒரு குடையின் கீழே நிற்க வேண்டிய காலகட்டம்ங்கிறது வந்துருச்சு, நமக்குள்ள இனிமேல் சாதியே கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய விதமாக உயர் சாதிகளுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய ஒரு கடவுளை நீங்கள் எல்லாருமே கும்பிடலாங்கிற மாதிரியான ஒரு போர்ட்ஃபோலியோ மூலமாக மக்களை ஒன்று திரட்டக்கூடிய முயற்சி அவர் எடுத்தார். பல இடங்களில் பந்தல் அமைச்சு பிள்ளையார் சிலைகளை அங்கே உருவாக்கி அதை மக்கள் வழிபடுறதுக்கான வேலைகளை அவர் செஞ்சார். அது ஒரு மூமெண்ட்டாக மாற ஆரம்பிச்சது. முதல்லலாம் ஒரு நாளைக்கு தான் அந்த பிள்ளையார் சதுர்த்தி அப்படிங்கிறது நடக்கும், அது வீட்டுக்குள்ளேயே நடக்கும். ஆனால் 10 நாளுக்கு நடக்கக்கூடிய ஒரு திருவிழா மாதிரி இதை டிசைன் பண்ணார். அதுக்கப்புறம் 10வது நாளில் அந்த சிலைகளை தண்ணீரில் போய் கரைக்கக்கூடிய முறையையும் அவர் தான் உருவாக்குனார். இந்த முறைகள்னால மக்கள் பிள்ளையாருக்கு கீழே ஒன்றா அணிதிரள ஆரம்பித்தாங்க. அந்த மக்கள் திரளை சுதந்திர வேட்கைக்காக தயார்படுத்த ஆரம்பித்தார் பாலகங்காதர் திலக். இதுதான் பிள்ளையார் சதுர்த்தி தொடங்கினதுக்கான வரலாறு. அதுலேருந்து வருடா வருடம்ங்கிறது பிள்ளையார் சதுர்த்தி அப்படிங்கிறது தொடர்ந்து பரவலாக நடக்க ஆரம்பித்தது. குறிப்பாக இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறமா 1970களுக்கு அப்புறமா இது மறுபடியும் கையில் எடுக்கப்பட்டு இன்னும் பரவலாக்கப்பட்டுச்சு. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 1980க்கு முன்னாடி வரைக்கும் இந்த மாதிரி பெரிய அளவுக்கான நமக்கு பிள்ளையார் சதுர்த்தி கொண்டாடக்கூடிய வழக்கம்லாம் இல்லை. 80க்கு அப்புறமா தான் பிள்ளையார் சதுர்த்தி அப்படிங்கிறத நம்ம விமர்சையாக கொண்டாட ஆரம்பித்தோம். 1980களுடைய மத்தியில் சென்னையில் இருக்கக்கூடிய மேற்கு மாம்பலத்தில் தான் முதல் முதல்ல பிள்ளையார் சதுர்த்தி அப்படிங்கிறது தொடங்குச்சு. ஒரு சின்ன பிள்ளையார் சிலையை கோயிலில் வச்சு வழிபட்டு 10வது நாளில் நீரில் கரைச்சாங்க. அதுக்கப்புறமா சென்னையுடைய பல பகுதிகளில் இதே மாதிரி சிலைகள் வைத்து 10வது நாளில் நீரில் கொண்டு போய் கரைக்கக்கூடிய வழக்கம்ங்கிறது உருவாக ஆரம்பிச்சது. அது ரொம்ப ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா சென்னையில இருந்து மற்ற மாவட்டங்களுக்கும் இந்த பண்டிகைங்கிறது கொண்டு போகப்பட்டு பிள்ளையார் சதுர்த்தி அப்படிங்கிறது விமர்சையாக கொண்டாடப்பட ஆரம்பிச்சது. தமிழ்நாட்டில் இதை எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் சேர்த்தது இந்து அரசியல் அமைப்பினர் தான். இந்து மக்கள் எல்லாரும் ஓரணியில திரளணும் அப்படிங்கிறதுக்காக பாலகங்காதர் திலக் என்ன முயற்சி செஞ்சாரோ அதே வழியில இங்க இருக்கிற அமைப்பினரும் பயன்படுத்தினாங்க. அது சக்சஸும் ஆச்சு. சரிப்பா, 1893 வரைக்குமே பிள்ளையார் சதுர்த்திங்கிறத இங்க பெருசா கொண்டாட மாட்டோம் அப்படின்னா, இப்போ பிள்ளையாருடைய பூர்வீகம் எது? பிள்ளையாருங்கிறவர் உயர் சாதிக்கு மட்டுமே இருந்தார் அப்படின்னா அதுக்கு முன்னாடி யாருக்கிட்ட இருந்தார், எங்கிருந்து தான் இவர் தொடங்கினார் அப்படிங்கிற வரலாறை தேடி பார்க்க வேண்டியது இருக்கு இல்லையா? அதுக்குள்ள டிராவல் பண்ணுவோம். பிள்ளையாருடைய வரலாறு என்ன அப்படிங்கிறத புராண கதைன்னு எதை சொல்றாங்க அப்படின்னா, பார்வதி வந்து ஒரு மகனை உருவாக்குனாரு. அந்த மகனுடைய தலையை வந்து சிவன் வந்து கொய்திட்டாரு, வெட்டிட்டாரு. அதனால பார்வதி கோச்சுக்கிட்டாங்க. அதனால அவங்களுடைய கோவத்தை சமாதானம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பார்க்கக்கூடிய ஒரு விலங்குடைய தலையை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வைங்க அப்படின்னு சொன்னார். அப்போ அவங்க எடுத்துகிட்டு வந்து வச்சது தான் ஒரு யானையுடைய தலை, அதுலேருந்து தான் பிள்ளையார் பிறந்தார் அப்படிங்கிற ஒரு புராண கதையை சொல்லுவாங்க. இது புராண கதை, இதை ஒரு பக்கம் வச்சுருவோம். ஹிஸ்டாரிக்கலாக எந்த மாதிரியான ரெக்கார்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத எடுப்போம். கிபி 7ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் இரண்டாம் புலிகேசி மன்னனை நரசிம்மவர்மன் அப்படிங்கிற பல்லவ அரசன் வந்து படையெடுத்துட்டு போய் தோக்கடிச்சான். அப்படி தோக்கடிச்சப்போ அவனுடைய படைத்தளபதியாக இருந்த பரஞ்சோதி தான் அங்கே இருந்து யானை தலையும் மனித உடலும் கொண்ட ஒரு தெய்வத்தை வந்து இங்கே எடுத்துக்கிட்டு வந்தான் தமிழ்நாட்டுக்கு. அப்போ எடுத்துக்கிட்டு வந்தது தான் பிள்ளையார். அங்கே தான் பிள்ளையார் வழிபாடுங்கிறது தொடங்குச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஃபேக்சுவலாக கரெக்டாக அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை. ஏன்னா கிபி 7ஆம் நூற்றாண்டுக்கு முந்தைய காலகட்டத்தை சார்ந்த பிள்ளையார் சிலைகள் அப்படிங்கிறது தமிழ்நாட்டிலையும் தமிழ்நாட்டை சுற்றி இருக்கக்கூடிய ஆந்திரா மாதிரியான பகுதிகளில், கேரளா மாதிரியான பகுதிகளிலையும் நமக்கு கிடைக்கிது. இருக்கிறதுலையே ரொம்ப பழமையான பிள்ளையார் சிலை எது அப்படின்னு தேடி பார்த்தோம்னா சீனாவில் ஜின்ஜியாங் அப்படிங்கிற மாகாணத்தில் கிடைச்ச ஒரு பிள்ளையார் சிலையை தான் சொல்லுவாங்க. இதோடைய காலங்கிறது கிபி 531வது ஆண்டா இருக்கலாம் அப்படின்னு கணக்கிட்டிருக்காங்க. அதாவது கிபி 6ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தை சார்ந்தது இந்த பிள்ளையார் சிலை. கரெக்டாக இது பிள்ளையார் தானா யானையா அப்படிங்கிற கன்ஃபியூஷன் இருந்தது. ஆனால் உறுதியாக இது வந்து ஒரு தெய்வத்தின் முகம் போல தான் இருக்கு, அதனால இது பிள்ளையார் சிலை தான் அப்படிங்கிறத உறுதி செஞ்சாங்க. சீனாவுக்கு அடுத்து பழமையான சிலைங்கிறது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அது ஆப்கானிஸ்தான்ல இருக்கு. ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய கார்டேஸுங்கிற பகுதியில் கிடைச்ச பிள்ளையார் சிலை அப்படிங்கிறது கிபி 6 இல்லைன்னா 7ஆம் நூற்றாண்டை சார்ந்ததா இருக்கும் அப்படின்னு கணக்கிட்டு இருக்காங்க. இதுல சீனாவில் நமக்கு கிடைச்ச சிலைங்கிறது கடவுள் சிலையா அப்படிங்கிற கன்ஃபியூஷனுங்கிறது இருந்துச்சு. ஆனா ஆப்கானிஸ்தான்ல கிடைச்ச சிலைங்கிறது கடவுளுடைய சிலை தான் அப்படின்னு தெள்ள தெளிவா நமக்கு தெரியுது. அதை வச்சு பார்க்கும்போது விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது ஓரளவுக்கு நல்லாவே வட இந்தியாவில் வளர்ந்து இருந்திருக்கு. அது ஆப்கானிஸ்தான் வரைக்குமே தொடர்ந்துருக்கு அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இதை விட பழமையான சிலைகள்ங்கிறது வேற எங்கேயும் கிடைக்கலையா? தமிழ்நாட்டில் தான் அதிகமான சிலைகள் கிடைக்குது, பழமையான சிலைகள் கிடைக்குதுன்னு சொல்லுவாங்களே, தமிழர்களுடைய கடவுள் தான் விநாயகர் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது உண்மையா அப்படிங்கிறது எல்லாத்துக்குமான தேடல் அப்படிங்கிறதுக்குள்ள நுழைவோம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிள்ளையார்பட்டிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய பிள்ளையார் சிலைக்கு கீழே இருந்த வட்டெழுத்துக்களை வச்சு அதோடைய காலம்ங்கிறது கிபி 6ஆம் நூற்றாண்டை சார்ந்ததா இருக்கும் அப்படின்னு கணக்கிட்டு இருக்காங்க. கிபி 6ஆம் நூற்றாண்டுலேயே பிள்ளையார் வழிபாடு அப்படிங்கிறது இருக்கு அப்படிங்கிறத பார்க்கும்போது நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, நரசிம்மவர்மனுடைய காலத்துக்கு அப்புறமா தான் இங்கே பிள்ளையார் வழிபாடுங்கிறது வந்துச்சு அப்படிங்கிறத நம்மளால் ஏற்றுக்க முடியாது. பிள்ளையார் சிலைங்கிறது இதை விட பழமையானதா தமிழ்நாட்டில் கிடைச்சிருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா இருக்கு. விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆலகிராமம் அப்படிங்கிற கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலில் பிள்ளையார் சிலைங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அந்த பிள்ளையார் சிலையுடைய காலம் அப்படிங்கிறத கிபி 5ஆம் நூற்றாண்டு அப்படின்னு அதுக்கு கீழே இருக்கக்கூடிய வட்டெழுத்தை வச்சு கண்டுபிடிச்சிருக்காங்க.
இந்த சிலை 5ஆம் நூற்றாண்டு காலத்தை சார்ந்ததாக இருக்கிறதால அப்போத்துல இருந்தே இங்கே பிள்ளையார் வழிபாடுங்கிறது இருந்திருக்கு அப்படிங்கிறதையும் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இதை விட பழமையான சிலைகள் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கா அப்படின்னு கேட்டால் கிடைச்சிருக்கு. இங்கே இல்லை, ஆந்திராவில் கிடைச்சிருக்கு. ஆந்திராவில் இருக்கக்கூடிய கர்னூலுங்கிற இடத்துல 1980ஆம் ஆண்டு சுடுமண்ணால் செய்யப்பட்ட ஒரு பிள்ளையார் சிலைங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இதோடைய காலம் அப்படிங்கிறது கிபி 4லிருந்து 5ஆம் நூற்றாண்டை சார்ந்ததாக இருக்கும் அப்படின்னு கணக்கிட்டிருக்காங்க. இதை விட பழமையான சிலை கிடைச்சிருக்கா அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடைச்சிருக்கு. அந்த சிலை எங்கே கிடைச்சதுன்னா இதே ஆந்திராவில் தான் கிடைச்சு. ஆந்திராவில் இருக்கக்கூடிய அனந்தபூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பொதுகுண்டு திண்ணை அப்படிங்கிற கிராமத்தில் விவசாய நிலத்துல ஏர் உழுகிறதுக்காக தோண்டும் போது இதே மாதிரி சுடுமண்ணால் செய்யப்பட்ட ஒரு பிள்ளையார் சிலைங்கிறது கண்டெடுக்கப்பட்டுச்சு. இந்த சிலையுடைய கலை அமைப்பை வச்சு கிபி 2ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் ஆந்திர பகுதியை ஆட்சி செஞ்ச சாதவாகனர்களுடைய கலை அம்சமாக இது இருக்குங்கிறதுனால இந்த பிள்ளையார் சிலை அப்படிங்கிறது கிபி 2ஆம் நூற்றாண்டை சார்ந்ததாக இருக்கலாம் அப்படின்னு கணக்கிட்டிருக்காங்க. ஸோ கிபி 2ஆம் நூற்றாண்டுலேருந்தே இந்த நிலப்பரப்பில் பிள்ளையார் வழிபாடுங்கிறது ஏதோ ஒரு வகையில் இருந்திருக்கு. ஆனால் கிபி 10ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறமா தான் நமக்கு அது ரொம்ப பரவலாக உருவாக ஆரம்பிச்சிருக்கு, பரவலாக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக சோழர்களுடைய காலகட்டத்தில். தென்னிந்தியாவில் கிடைச்ச மாதிரியே வட இந்தியாவில் பழமையான பிள்ளையார் சிலைகள் கிடைச்சிருக்கா அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப குறைவான எண்ணிக்கையில தான் கிடைச்சிருக்கு. ஒரே ஒரு சீல் மட்டும் கிபி 4ஆம் நூற்றாண்டை சார்ந்தது அப்படின்னு கணக்கிட்டிருக்காங்க. அதாவது ஒரு சீலில் பிள்ளையாருடைய முழு உருவம் அப்படிங்கிறது பொறிக்கப்பட்டிருக்கு. அதில் இருக்கக்கூடிய எழுத்து பொறிப்புகளை அடிப்படையாக வச்சு அது கிபி 4 இல்லைன்னா 5ஆம் நூற்றாண்டை சார்ந்ததாக இருக்கும் அப்படின்னு கணக்கிட்டிருக்காங்க. ஆனால் இந்த சீலுங்கிறது எங்கேருந்து கண்டெடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியல. ஏன்னா இந்த சீலுங்கிறது ஒரு டாக்டர் கைக்கு போயிருக்கு. அவர் வந்து இந்த பழைய பஜார் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு பஜார்ல இருந்து வாங்கியிருக்காரு. அதனால இதோடைய ஆரிஜின் எங்கேருந்து வந்திருக்கு அப்படிங்கிறத உறுதியாக நம்மளால சொல்ல முடியல. அதே சமயத்தில் தென்னிந்தியாவில் தான் அதிகமான அளவுக்கு சிலைகள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதால தமிழர்களுடைய கடவுள் தானா பிள்ளையார் அப்படிங்கிறதையும் நம்ம தேடி பார்க்கணும். பிள்ளையார் தமிழர்களுடைய கடவுள் தான் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக இந்த சிலைகள் மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில அம்சங்களை வந்து எடுத்து சொல்லுவாங்க. குறிப்பாக திரு மன்னர் மன்னன் அவர்கள் என்ன கருத்தை தன்னுடைய ஆய்வுல வந்து முன்வைக்கிறாருன்னா, புறநானூற்று பாடல்லையே வந்து நமக்கான குறிப்புகள் கிடைக்குது அப்படின்னு சொல்லுவார். புறநானூற்று பாடல்ல 106வது பாடல்ல எருக்கம்பூவை வச்சு வழிபடுறதையும் இறைவன் ஏத்துப்பான் அப்படிங்கிற வரிகள் வரும். இந்த எருக்கம்பூவை வச்சு வழிபடக்கூடிய வழக்கம் அப்படிங்கிறது பிள்ளையாருக்கு நம்ம இன்னைக்கும் செய்கிறோம். அதனால பிள்ளையார் வழிபாடு பற்றின குறிப்புங்கிறது நமக்கு சங்கப்பாடல்ல இருந்து இருக்கு அப்படின்னு சொல்லுவார். எருக்கம்பூவை வச்சாலும் இறைவன் அதை ஏத்துப்பான். அதே மாதிரி தன்னை தேடி வரக்கூடிய யாரா இருந்தாலும் பாரி அவங்களுக்கு நன்மைகளை செய்வான்னு சொல்லக்கூடிய பாடல் தான் அந்த பாடல். இதுல எருக்கம்பூவை வச்சு வழிபடக்கூடிய முறை இருக்கு, ஆனா எந்த தெய்வத்துக்குங்கிற குறிப்பு இல்லை. அதனால அது பிள்ளையாருக்கான வழிபாடு அப்படிங்கிறத நம்மளால உறுதியா சொல்ல முடியாது. ஒருவேளை காமனான வழிபாடாக கூட அது இருந்திருக்கலாம். அது ஒரு காலகட்டத்தில் பிள்ளையாருக்கு மட்டுமே சொந்தமானதாக கூட மாறி இருக்கலாம். அதனால சங்க காலத்துல இருந்து சங்க பாடல்ல இருந்தே நமக்கு அந்த பழக்கம் இருந்தது அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியாது. அதுக்கடுத்து நாணயங்களை வந்து ஆதாரமாக அவர் வந்து எடுத்து வைப்பார். உண்மைதான், தமிழகத்தில் வெளியிடப்பட்ட நாணயங்கள்ல பிள்ளையாருடைய உருவம் பொறிக்கப்பட்ட நாணயங்களுடைய எண்ணிக்கைங்கிறது ரொம்ப அதிகம் வட இந்தியாவை விட. ஆனால் இந்த நாணயங்களுடைய காலம்ங்கிறது எங்கேருந்து தொடங்குதுன்னா விஜயநகர அரசருடைய காலத்துக்கு அப்புறமா தான் தொடங்குது அப்படிங்கிறத அவரே மென்ஷன் பண்றார். விஜயநகர அரசருடைய காலத்துக்கு அப்புறமா வந்த அனைத்து அரசர்களும் அனைத்து அரசாட்சிகளும் நவாப் வரைக்குமே பிள்ளையார் நாணயங்களை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது விஜயநகர பேரரசு காலகட்டத்துக்கு அப்புறமா தான் ரொம்ப பரவலாக்கப்பட்டிருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. சரி, பிள்ளையார் வழிபாடுங்கிறது பரவலாக்கப்பட்டது எப்படி அப்படிங்கிறத பற்றின ஆய்வுங்கிறது இன்னும் முழுசாக தேவைப்படுது. ஆனால் பிள்ளையார் எப்படி பிறந்தார், அவர் எப்படி உருவாக்கப்பட்டார் அப்படிங்கிறத தேடலுக்கு நம்ம போவோம். முதல்ல பிள்ளையார் யாருடைய கடவுள், ஆரியர்களுடைய கடவுள் அப்படின்னு சொல்றாங்களே அது உண்மையா அப்படிங்கிறதுல இருந்து நம்ம தொடங்குவோம். பிள்ளையார் பற்றின வழிபாடு குறிப்புகள் அப்படிங்கிறது எந்த இடத்துலையுமே இல்லை. வேதத்திலேயோ புராணங்கள்லையோ பிள்ளையார் பற்றின குறிப்புகளும் இல்லை, பிள்ளையார் வழிபாடு பற்றின குறிப்புகளும் இல்லை, பிள்ளையாருக்காக பாடப்படக்கூடிய மந்திரங்களை பற்றிய குறிப்புகளும் கிடையாது. பிள்ளையாருக்கு விநாயகர் அப்படிங்கிற இன்னொரு பேருங்கிறது வடமொழியில இருக்கு. இந்த விநாயகர் அப்படிங்கிற சொல்லுங்கிறதுல என்ன அர்த்தம் சொல்லுவாங்கன்னா, ஞானத்தின் அதிபதி அப்படிங்கிறத சொல்றக்கூடிய விதமாக தான் விநாயகர் அப்படிங்கிற பேர் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் விநாயகாஸ் அப்படிங்கிற வார்த்தைங்கிறது மகாபாரதத்துல வருது. மகாபாரதத்துல வரக்கூடிய விநாயகாஸ் யாருன்னா 4 பூதங்கள், அதாவது பல தடைகளை உருவாக்கக்கூடிய 4 பூதங்களா விநாயகர்கள் அப்படிங்கிறவங்களை மகாபாரதம் குறிப்பிடுது. இந்த 4 பேரும் அதுக்கப்புறமா மனம் திருந்துறாங்க அப்படிங்கிற மாதிரியும் வரும். இப்படி 4 வெவ்வேறு பூதங்களா இருந்த இந்த அமைப்பு தான் அதுக்கப்புறமா விநாயகர் அப்படிங்கிற ஒரு உருவத்துக்குள்ள கொண்டு வரப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த 4 விநாயகர்களாக குறிக்கப்படக்கூடிய பூதங்கள் அப்படிங்கிறது இன்னொரு ஐடியாலஜிக்கு எதிரானதாக கூட இருக்கலாம். அது என்ன ஐடியாலஜி? பௌத்த மதம். பௌத்த மதத்துல வினை அப்படிங்கிறது பௌத்த பிக்குகள் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்களை குறிக்கக்கூடிய ஒன்று. இந்த மாதிரியான நடைமுறை தான் நீங்க பின்பற்றணும் அப்படின்னு சொல்லித்தரக்கூடிய விதிகளை வினை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வினைங்கிறது 3 வகையில பௌத்த மதம்ங்கிறது பிரிக்குது. ஒன்று தேராவாத வினையா, இன்னொன்று தர்மகுப்தக வினையா, இன்னொன்று முலசர் வஸ்திவதா வினையா. இந்த வினைகளை தான் விநாயகாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதை பின்பற்றக்கூடியவர்களை விநாயகர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதன் அடிப்படையில் பௌத்த மதத்தையும் பௌத்த மதத்துக்கு உள்ள இருக்கக்கூடிய வினைகளை குறிக்கக்கூடியதையும் தடைகளுக்கான அடையாளங்களா மகாபாரதம் உருவகப்படுத்தியிருக்கலாம். ஸோ விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது இந்து மதத்துக்கு எதிரானதாக தான் இருந்திருக்கு. பௌத்த மதத்தில் தான் அது பின்பற்றக்கூடிய ஒன்றா இருந்திருக்கு. அதுக்கப்புறமா தான் அது இந்து மதத்துக்கு டிராவல் ஆயிருக்கு. ஆனால் அதே சமயத்தில் பௌத்த மதமும் எடுத்த உடனேயே விநாயகர் வழிபாடை ஏற்றுக்கல. அதுவும் முதல்ல விநாயகர் வழிபாடுங்கிறத தவறாக தான் பார்த்துச்சு, தடைக்கான அடையாளமாக தான் பார்த்துச்சு. இதை இன்னும் ஆழமாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நாம் ஜப்பானுக்கு ட்ராவல் பண்ணணும். நாம் எங்கள் பிள்ளையார்னு சொல்கிற மாதிரியே ஜப்பான்லையும் ஒரு பிள்ளையார் இருக்கார். அவருக்கு பேர் கங்கிட்டன் இல்லைன்னா ஷோட்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஷோட்டன் பிள்ளையாரை ஆரம்பத்தில் இருந்த ஜப்பானிய பௌத்த மதம் தடைகளை உருவாக்கக்கூடியவராக தான் பார்த்துச்சு. அதாவது பௌத்த பிக்குகள் பின்பற்றக்கூடிய விநாயகாசை செய்ய விடாம தடை செய்யக்கூடிய ஒருத்தராக தான் இவரை பார்த்தாங்க. அதுக்கப்புறமா தான் இவரையும் கடவுளாய் பார்க்கக்கூடிய பழக்கம்ங்கிறது அங்கே உருவாச்சு. அப்படி பார்க்கும்போது பௌத்த மதத்துல விநாயகர் வழிபாடுங்கிறது உருவாக்கப்படலை, அதுவும் வெளியிலிருந்து வந்திருக்கு. அதே சமயத்துல முதல்ல எதிர்ப்புகளோடு இருந்திருக்கு, அதுக்கப்புறமா தான் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த விநாயகர் வழிபாடுங்கிறது எங்கிருந்து தொடங்கியிருக்கோம் அப்படிங்கிற கேள்விக்கு நமக்கு பதிலுங்கிறது ஆசீவகத்துல கிடைக்குது. ஆசீவகத்துல யானை அப்படிங்கிறது ஒரு குறியீடா இருந்துச்சு. ஆசீவக மதத்தை பத்தின முழுமையான வரலாறு ஒரு நாள் கண்டிப்பாக பார்ப்போம். அதுல யானை ஏன் அதில் குறியீடாக இருந்துச்சு, குதிரைகள் ஏன் அதில் குறியீடாக பயன்படுத்தப்பட்டுச்சுங்கிறத பற்றிலாம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஆசீவக மதத்துல யானைங்கிறது ஒரு அடையாள சின்னமாக இருந்ததால ஆசீவக மதம் சார்ந்து தான் பிள்ளையார் அப்படிங்கிறவர் முதல்ல உருவாக்கப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் பழமையான பிள்ளையார் சிலைகள் கிடைச்சது இல்லையா, அதே இடங்கள்ல ஐயனார் சிலைகள்லாம் கூட கிடைச்சிருக்கு. இந்த ஐயனார் அப்படிங்கிறவர் ஆசீவக கடவுள். அவர் இருக்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்திலேயே பிள்ளையார் சிலைகளும் கிடைக்குது அப்படிங்கிறதால கண்டிப்பா ஆசீவகத்திற்கான ஒரு அடையாள சின்னமா பிள்ளையார் அப்படிங்கிறவர் உருவாக்கப்பட்டிருக்கலாம். அதுக்கப்புறமா மற்ற மதங்கள்லையும் அவர் ஒரு அங்கமா மாற ஆரம்பிச்சிருக்கலாம். இதுதான் நடந்திருக்கும். ஆனா ஆசீவகத்துல பிள்ளையாரை வச்சு வழிபாடு இருந்திருக்குமா அப்படிங்கிறத உறுதியா சொல்ல முடியல. மற்ற மதங்கள்லையுமே அவரை எடுத்த உடனே வழிபட ஆரம்பிக்கல. அதுக்கப்புறமா தான் அவர் வழிபாட்டுக்குரிய தெய்வமா உருவாக ஆரம்பிச்சிருக்கார். அதுலயும் பிரதான இடம் அப்படிங்கிறது அவருக்கு வழங்கப்படலை. ஒன் ஆஃப் the கடவுளாக தான் அவர் வைக்கப்பட்டிருக்கார். காலப்போக்கில் தான் அவர் பிரதான கடவுள் அப்படிங்கிற இடத்தை நோக்கி நகர்த்தப்பட்டிருக்காரு. குறிப்பாக பாலகங்காதர திலக் எடுத்த முயற்சிக்கு அப்புறமா தான் அது ரொம்ப அதிகமாகவே நடந்திருக்கும். அதே சமயத்தில் தமிழர்கள் பிள்ளையார் வழிபாடை அதிகமாக வச்சிருந்தாங்க அப்படிங்கிறது உறுதியாக சொல்ல முடியாது. நாம பிள்ளை பிடிச்சு வைக்கக்கூடிய வழக்கம்ங்கிறது இருந்துச்சு. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா கோலம் போட்டு சாணத்தை வச்சு பிள்ளை பிடிச்சு வைப்பாங்க. அதை வந்து பிள்ளையார் பிடிச்சு வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு உருவகத்தை நம்ம கையாலேயே உருவாக்கி அதை வழிபாடு செய்யக்கூடிய வழக்கம்ங்கிறது நம்மளுடைய தொன்மையிலிருந்து இருக்கு. அதோடைய நீட்சியா பிள்ளையாரையும் அதே மாதிரி வணங்கக்கூடிய வழக்கத்துக்கு அவங்க வந்திருக்கலாம். ஒருத்தரை கடவுள் அப்படின்னு தமிழர்களுக்கு அறிமுகப்படுத்தப்படுறாரு. இவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருந்த கஸ்டம்ஸோட அவரையும் அவங்க சேர்த்துக்கிறாங்க. இப்படிங்கிற மாதிரி தான் நடந்திருக்கும். ஏன்னா பிள்ளையாரை ஆரம்பத்திலிருந்து கடவுளாக வழிபடக்கூடிய முறைங்கிறது தமிழர்கள் மத்தியில் இல்லை. அதுக்கப்புறமா காலப்போக்கில் தான் அவங்க அந்த கஸ்டமுக்கு பழக ஆரம்பிச்சிருக்காங்கன்னு தோணுது. கோயில்கள்லையும் ஆரம்பத்தில் ஒரு ஐடியாலஜிக்கான சின்னமாக தான், அடையாளமாக தான் பிள்ளையார் அப்படிங்கிறத தமிழர்கள் உருவகப்படுத்தியிருப்பாங்க அப்படின்னு தான் நினைக்க தோணுது. அதுக்கப்புறமா தான் அவரையும் கடவுளாய் வழிபடக்கூடிய பழக்கம்ங்கிறது தமிழர்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அதுவும் தமிழர்களாக உருவாக்கிக்கல, மற்றவர்கள் உருவாக்கின ஒன்றை தமிழர்களும் ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு தான் நினைக்க தோணுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இது வந்து பிள்ளையாருடைய வரலாறு. ஆனால் பிள்ளையாருடைய வழிபாடை வச்சு அரசியல்ங்கிறது நகர்த்தப்பட ஆரம்பித்தது 1980க்கு மேலே தான். குறிப்பாக வெறுப்பு அரசியலுக்கான எரிபொருளாக பிள்ளையார் மாற ஆரம்பிச்சிட்டார். அதுதான் ரொம்ப வருத்தமான ஒன்றா இருக்குது. ஆசிவகம் அப்படிங்கிற ஒரு மதம் அப்படிங்கிறது எதையும் ஆராய்ந்து பார்க்கக்கூடிய ஒரு மதமாக இருந்துச்சு. அது மதம்னே சொல்ல முடியாது, அது ஒரு நெறிமுறையாக இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு நெறிமுறையிலிருந்து பிறந்திருக்க வாய்ப்பு இருக்கக்கூடிய பிள்ளையாருங்கிற ஒரு சின்னம்ங்கிறது மத அடையாள அரசியலை நோக்கி நகர்ந்துருச்சு அப்படிங்கிறது வருத்தப்படக்கூடிய ஒன்று தான். பிள்ளையாரை அடிப்படையாக வச்சு நாடு முழுக்க ஏகப்பட்ட கலவரங்கள் அப்படிங்கிறது வெடிச்சிருக்கு, நடந்திருக்கு. தமிழ்நாட்டில் 1980க்கு மேலே தான் இந்த நிலவரங்கிறது சூடு ஆக ஆரம்பிச்சது. குறிப்பாக 1993 ட்ரிப்ளிகேனில் தான் முதல் முதல்ல பிள்ளையார் சதுர்த்தி ஊர்வலத்தில் கலவரங்கிறது வெடிச்சது. அதிலிருந்து பிள்ளையார் சதுர்த்தி ஊர்வலம் அப்படின்னாலே ஏதாவது ஒரு இடத்துல எங்கேயாவது ஒரு கலவரம்ங்கிறது நடக்கிறது தொடர்கதையாகவே இருந்துக்கிட்டு இருக்கு. பிள்ளையார் அப்படிங்கிறவர் எல்லாருக்கும் பொதுவான ஒரு கடவுள் தான். அவரை வச்சு அரசியல் செய்யாமல் அன்பை அதிகமாக பகிர ஆரம்பித்தோம்னா அது எல்லாருக்கும் நன்மை செய்யும். அவ்வளோதான். சரி, ஓகே பிக் பாஸ், பிள்ளையார் பற்றின முழுமையான டீட்டெயில்டான ஹிஸ்ட்ரிங்கிறது உங்களுக்கு ஒரு புதிய பரிமாணத்தை தந்திருக்கும்னு நம்புகிறேன். இது நிறைய பேருக்கு போய் சேரணும்னா கண்டிப்பாக வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைக்கிடுங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிடுங்க. அடுத்த இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பை.